நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து அலகு மூணில் எடுத்துக்காட்டு மூணு பார்க்க போகிறோம். பிரகதீஷ் நரேஷ் அவங்களோட கணக்கு. அது என்ன முதல் அப்படின்னா நிலை முதல் முறை அப்படிங்கிறத வச்சு செய்ய சொல்லியிருக்காங்க. இப்போது கூட்டாளிகளின் முதல் கணக்கு ஓப்பன் பண்ணணும். அப்போ இங்கே பாருங்கள், முதல் கணக்குனாலே இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது எங்கே வந்துடும்? வரவு சைடு வரும். இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது நாலு லட்சம் ஆறு லட்சம். ஓகேயா? அதுக்கப்புறம் பாருங்கள், அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் பிரகதீஷ் மட்டும் எவ்வளவு? ஐம்பதாயிரம். கூடுதல் முதல்னு சொல்லாமல் வங்கி கணக்குன்னு அதை மென்ஷன் பண்ணி ப்ராக்கெட்டில் கூடுதல் முதல்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இங்கே நரேஷுக்கு வந்து ஆறு லட்சம், இங்கே வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதை அப்படியே இந்த பற்று சைடு இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு மென்ஷன் பண்ணி எடுத்து எழுதுனா முதல் கணக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கூட்டாளிகளின் நடப்பு கணக்கு. நடப்பு கணக்கில் நமக்கு எதெல்லாம் வரும் அப்படின்னா ஏப்ரல் ஒன்று அன்று நடப்பு கணக்கு இருபதாயிரம் வரவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது பிரகதீஷை வந்து என்ன செஞ்சிடலாம்? வரவு. பதினஞ்சாயிரம் என்னது பற்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பற்று சைடு இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது நரேஷ் வந்து பதினஞ்சாயிரம். அடுத்து அவ்வாண்டின் எடுப்புகள் நாற்பத்தஞ்சு அறுபது. அப்போ பற்று சைடு எடுப்புகள் மீதான வட்டி இரண்டாயிரம் மூவாயிரம். அதுக்கப்புறம் அவ்வாண்டின் லாப பங்கு நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எண்பதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அடுத்து முதல் மீது வட்டி, முதல் மீது வட்டி அதையும் வரவு சைடு இருபதாயிரம் முப்பதாயிரம். கழிவு பிரகதீஷுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க பதினேழாயிரம். ஊதியம் நரேஷுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க முப்பத்தி எட்டாயிரம். அப்போது எல்லாத்தையும் நம்ம கூட்டினா நமக்கு வந்து இந்த சைடு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம், இங்கே ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம். நீங்கள் கழித்து காமிச்சிங்கன்னா இருப்பு கீழ் இறக்கப்பட்டது வந்து தொண்ணூறாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம். அதை இங்கே இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு எடுத்து எழுதி தொண்ணூறாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லி முடிக்கணும். இதோட இந்த சம் முடிஞ்சது. உங்களுக்கு இதில் ஏதோ டவுட்டுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப். ஓகேங்களா? இதுவும் வந்து எது எந்த முறை? நிலை முதல் முறை. இங்கே நடப்பு கணக்கு பற்று பக்கம் போடுங்கன்னு கொடுத்துருந்தா பற்றில் போடணும், வரவில் போடுங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தா வரவில் போடணும். அதுக்கப்புறம் வந்து கூடுதல் முதலை நம்ம வங்கி கணக்குன்னு மென்ஷன் பண்ணி ப்ராக்கெட்டில் நம்ம என்ன பண்ணணும்? கூடுதல் முதல்னு மென்ஷன் பண்ணி காட்டணும். எடுப்பு, எடுப்பு மீதான வட்டி எப்போவுமே நமக்கு எங்கே வரும்? பற்று சைடு தான் வரும். ஓகேங்களா? Thank you students.